நம்ம உடம்பு அது ஒரு அற்புதமான ஆனா ரொம்பவே சிக்கலான ஒரு மெஷின். அதோட முக்கியமான வேலை என்ன தெரியுமா? எல்லாத்தையும் ஒரு சமநிலையில, அதாவது ஸ்டேபிளா வச்சுக்கிறது, ஒரு பெர்ஃபெக்ட் பேலன்ஸ். ஆனா சில சமயம் அதே உடம்பு திடீர்னு பிரேக் பிடிக்காத ஒரு ரயில் மாதிரி கட்டுப்பாடே இல்லாம ஒரு விஷயத்த வேகப்படுத்திட்டே போகும். அது ஏன்? அந்த மர்மத்தை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம்.
கேள்வி ரொம்ப சிம்பிள். நம்ம உடம்பு சமநிலையை காப்பாத்துறதுல ஒரு கில்லாடினா, அப்பப்போ ஏன் அதுவே ஆக்சிலரேட்டரை முழுசா மிதிக்குது? வாங்க, இந்த புதிருக்குள்ள என்ன இருக்குன்னு ஆழமா பாப்போம்.
முதல்ல நம்ம உடம்போட அடிப்படை விதி என்னன்னு புரிஞ்சுக்கலாம். நம்ம உடம்ப ஒரு ஸ்மார்ட் தெர்மோஸ்டட் மாதிரி நினைச்சுக்கோங்க. அதோட ஒரே குறிக்கோள் உள்ளே இருக்கிற சூழ்நிலைய எப்பவும் நிலையா வச்சுக்கிறது தான்.
சயின்ஸ்ல இதுக்கு ஒரு பேர் இருக்கு, ஹோமியோஸ்டாசிஸ். அதாவது வெளியில கடும் வெயில் அடிக்கலாம், இல்லனா பனி கொட்டலாம், ஆனா உங்க உடம்புக்குள்ள இருக்கிற வெப்பநிலை, ரத்தத்துல இருக்கிற சர்க்கரை அளவு, இது எல்லாமே ஒரு குறிப்பிட்ட அளவுல கரெக்டா இருக்கணும். இதுக்காக நம்ம உடம்பு ஓயாம வேலை செஞ்சுட்டே இருக்கும். இதுதான் அதோட கோல்டன் ரூல்.
இப்போ இந்த ஸ்லைடை பாருங்க. இதுதான் நம்மளோட முழு கதையோட மையம். நம்ம உடம்ப கட்டுப்படுத்துறதுக்கு ரெண்டு சிஸ்டம் இருக்கு. ஒன்னு நம்ம வீட்டு ஏசி மாதிரி ஒரு தெர்மோஸ்டாட். அதுக்கு பேரு Negative Feedback. ரொம்ப சூடானா அது கூல் பண்ணும், ரொம்ப கூலானா அது ஹீட் பண்ணும். எப்பவும் நிலைத்தன்மை தான் அதோட நோக்கம். நம்ம உடம்புல நடக்கிற 99% விஷயங்கள் இப்படிதான் நடக்குது. ஆனா நாம இன்னைக்கு பார்க்க போறது அந்த மீதி இருக்கிற 1%, அந்த ஆக்சிலரேட்டர். அதுக்கு பேரு Positive Feedback. இது ஒரு சிக்னலை குறைக்காது, அதுக்கு பதிலா அதை பன்மடங்கு பெருக்கி நம்மள சமநிலையிலிருந்து தள்ளி ஒரு பெரிய மாற்றத்தை நோக்கி கொண்டு போகும்.
சரி, இந்த கட்டுப்பாடு இல்லாத ஆம்பிளிஃபயர் கதைக்குள்ள போலாம். பாசிட்டிவ் ஃபீட்பேக் அப்படின்னு கேட்கும்போதே அது ஏதோ ஒரு தப்பான, ஏன் ஒரு ஆபத்தான விஷயம் மாதிரி கூட தோணலாம் இல்லையா? ஆனா அது ஏன் நம்ம உயிருக்கு சில நேரங்கள்ல ரொம்ப ரொம்ப அவசியம்னு இப்ப பார்க்கலாம்.
இந்த ஆம்பிளிஃபிகேஷன் சிஸ்டம் எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. நாலே ஸ்டெப்ஸ் தான். முதல்ல ரிசெப்டார் அப்படிங்கிற ஒரு சென்சார் ஒரு சின்ன மாற்றத்தை உணருது. ரெண்டாவது கண்ட்ரோல் சென்டர், அதாவது நம்ம மூளை மாதிரி ஒரு பகுதி, அந்த சிக்னலை ப்ராசஸ் பண்ணி என்ன செய்யணும்னு முடிவு பண்ணுது. மூணாவது எஃபெக்டார் அந்த வேலையை செய்யுது. ஆனா நாலாவது ஸ்டெப்பு தான் இங்க ஹீரோ, ஆம்பிளிஃபிகேஷன். அந்த வேலை ஆரம்ப சிக்னலை இன்னும் பல மடங்கா பெருக்கி விட்டுடும்.
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட், நல்லா கவனிங்க. இப்படி வேகம் எடுத்து போற ஒவ்வொரு பாசிட்டிவ் ஃபீட்பேக் சுழற்சிக்கும் அதை நிறுத்துறதுக்கு ஒரு ஆஃப் சுவிட்ச் கண்டிப்பா இருந்தே ஆகணும். இல்லனா அந்த ஆம்பிளிஃபயர் நிக்காம போய் மொத்த சிஸ்டத்தையும் கவிழ்த்துடும்.
அப்போ எதுக்கு இப்படி ஒரு ஆபத்தான ஆக்சலரேட்டர் நம்ம உடம்புல இருக்கு? ஏன்னா வாழ்க்கையில சில தருணங்கள் ஒன்னு செய் இல்லனா செத்து மடிங்கிற மாதிரி ஆல் ஆர் நத்திங் சூழ்நிலைகள் வரும். அந்த மாதிரி நேரத்துல இந்த சிஸ்டம் தான் நம்மள காப்பாத்தும்.
இதுக்கு ஒரு கிளாசிக் உதாரணம் பார்க்கலாமா? குழந்தை பிறப்பு தான். பாசிட்டிவ் ஃபீட்பேக்கோட சக்தியை நாம இங்க நேரடியா பார்க்கலாம்.
குழந்தை பிறக்கிற நேரத்துல குழந்தையோட தலை தாயின் கருப்பை வாயில, அதாவது செர்விக்ஸ் மேல ஒரு அழுத்தத்தை கொடுக்கும். இதுதான் ஆரம்ப புள்ளி, முதல் சிக்னல்.
இந்த அழுத்தம் ஒரு மெசேஜ் மாதிரி நேரா மூளைக்கு போகுது. அதை பார்த்ததும் மூளை ஆக்சிடாசின் அப்படிங்கிற ஒரு ஹார்மோனை ரிலீஸ் பண்ண ஆரம்பிக்குது.
அந்த ஆக்சிடாசின் ரத்தத்துல கலந்து கருப்பை தசைகளை இன்னும் வேகமா, இன்னும் ரொம்ப வலுவா சுருங்க வைக்குது.
அந்த வலுவான சுருக்கம் என்ன பண்ணுது? அது குழந்தையின் தலைய இன்னும் இன்னும் பலமா சர்விக்ஸ் மேல தள்ளுது. இப்ப புரியுதா அந்த ஆம்பிளிஃபிகேஷன்? அழுத்தம் அதிகமாகுது, அதனால இன்னும் ஆக்சிடோசின் வருது, அதனால சுருக்கம் இன்னும் அதிகமாகுது. இந்த சுழற்சி ஒரு புயல் மாதிரி வேகம் எடுத்துட்டே போகுது.
அப்போ இதோட ஆஃப் சுவிட்ச் எங்க இருக்கு? ரொம்ப சிம்பிள். குழந்தை வெளியில வந்ததும் சர்விக்ஸ் மேல இருந்த அந்த அழுத்தம் நின்னுடும். சிக்னல் ஸ்டாப், ஆக்சிடோசின் ஸ்டாப், சுருக்கமும் ஸ்டாப். அந்த பெரிய சுழற்சி முடிவுக்கு வந்துடும்.
சரி, இன்னொரு முக்கியமான உதாரணம் பார்ப்போம். இரத்தம் உறைதல். நமக்கு எங்கேயாவது அடிபடும்போது இரத்தம் வெளியேறத உடனே நிப்பாட்டணும். இங்கேயும் அதே ஆம்பிளிஃபிகேஷன் டெக்னிக் தான் வேலை செய்யுது.
ஒரு சின்ன காயம் படுதுன்னு வச்சுக்குவோம். முதல்ல ஒரே ஒரு பிளேட்லெட் தான் அந்த இடத்துல போய் ஒட்டி வேலையை ஆரம்பிக்கும். இதுதான் மொத தீப்பொறி.
ஆனா அந்த முதல்ல செயல்பட்ட ஒரு பிளேட்லெட் ஒரு கெமிக்கல் சிக்னலை அனுப்புது, ஒரு அவசர அழைப்பு மாதிரி. அதை கேட்டதும் நூற்றுக்கணக்கான மத்த பிளேட்லெட்டுகள் அந்த இடத்துக்கு படையெடுத்து வருது.
அப்புறம் அந்த நூத்துக்கணக்கான பிளேட்லெட்ஸ் என்ன பண்ணும்? அதுங்க எல்லாம் சேர்ந்து இன்னும் பெரிய சிக்னல் அனுப்பி ஆயிரக்கணக்கான பிளேட்லெட்ஸை கூப்பிடும். இது ஒரு செயின் ரியாக்ஷன் மாதிரி நொடிப்பொழுதுல நடந்து அந்த காயத்தை முழுசா அடைச்சிடும். அற்புதமா இருக்கு இல்லையா?
இந்த ஆம்பிளிஃபையர் ஒரு சக்தி வாய்ந்த கருவிதான். ஆனா ஒருவேளை அந்த ஆஃப் சுவிட்ச் வேலை செய்யலைன்னா, அந்த சுழற்சியை உடைக்க முடியலைன்னா என்ன ஆகும்? அப்போ அதுவே நமக்கு ஒரு பெரிய எதிரியா மாறிடும்.
உதாரணத்துக்கு ஒரு பெரிய விபத்துல ஒருத்தருக்கு அதிகமா ரத்தம் போயிடுச்சுன்னா என்ன நடக்கும்னு பார்ப்போம். ரத்தம் குறைய குறைய பிளட் பிரஷர் குறையும். இதனால இதயத்துக்கு போற ரத்தத்தோட அளவும் குறையும். அதனால இதயம் இன்னும் பலவீனமா துடிக்கும். இதனால பிளட் பிரஷர் இன்னும் குறையும். பாத்தீங்களா, இது ஒரு தீய சுழற்சி. இங்க ஆஃப் சுவிட்ச் இல்லாததால இது உயிருக்கே ஆபத்தா முடியலாம்.
ஆக இந்த அரிதான ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த பாசிட்டிவ் ஃபீட்பேக்கோட உண்மையான வேலை தான் என்ன? சுருக்கமா சொல்லணும்னா அது ஒரு மாற்றத்துக்கான என்ஜின்.
இந்த மேற்கோள் அதை ரொம்ப அழகா சொல்லுது. பாசிட்டிவ் ஃபீட்பேக்குங்கிறது வாழ்க்கையை அப்படியே பராமரிக்கிறதுக்கு இல்ல, அதை ஒரு புது நிலைமைக்கு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்குன்னு. ரொம்ப சுருக்கமா ஒரே வரியில சொல்லணும்னா, Negative Feedback சமநிலையை கொடுக்குது, Positive Feedback ஒரு உருமாற்றத்தை கொடுக்குது. ஒன்னு நம்மள நிலையா வச்சுக்குது, இன்னொன்னு ஒரு முக்கியமான வேலைய வேகமா முடிச்சு நம்மள அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகுது.
கடைசியா உங்களுக்காக ஒரு கேள்வி. நம்ம உடம்புல இப்படி ஒரு ஆம்பிளிஃபயர் இருக்கிற மாதிரி உங்க வாழ்க்கையில அப்படி என்ன ஆம்பிளிஃபயர்ஸ் இருக்கு? சின்னதா ஆரம்பிச்சு உங்களை ஒரு பெரிய மாற்றத்தை நோக்கி தள்ளின அந்த பாசிட்டிவ் ஃபீட்பேக் சுழற்சி எது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.